சியர்ஸ். எதுக்கு சியர்ஸ் ஆரம்பிச்சுன்னு பார்த்தீங்களா? ஏன்னா அந்த பாட்டு அப்படிப்பட்ட பாட்டு. அதோட எதையும் துவங்கிறதுக்கு முன்னால் சியர்ஸ் அப்படின்னு சொல்கிறது ஒரு பழக்கம்னு அப்படியே வச்சுக்கலாம். ஸோ இது வந்து Kannadasan Kavi Amudham தொடரில் முதல் காணொலி. முதல் காணொலியில் கவிஞர் கண்ணதாசனை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுக்கலான்னு நினச்சேன். அவருக்கு அறிமுகம் கொடுக்குறதுனாக்கா அது அவரே ஒரு அறிமுகம் கொடுத்துருக்காரு, அது கொடுக்குறது தான் பொருத்தமாக இருக்கும்னு நினச்சேன். அதனால் அந்த பாட்டுலேருந்து ஆரம்பிப்போம். அந்த பாட்டு என்னங்கிறது பல பேர் நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. இது வந்து ரத்த திலகம் படத்தில் இடம்பெற்ற ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு. இந்த பாட்டில் என்ன சிறப்புனா, இந்த பாட்டு பாடல் காட்சியில் அவரே நடிச்சிருக்கார். அவரே நடித்து ஒரு கல்லூரி ஆண்டு விழாவில் அவரே பாடுற மாதிரி இந்த பாட்டு. இதில் இன்னொரு சிறப்பு என்னென்னா, அந்த பாடல் பாடுறதுக்கு முன்னாடி அவர் அறிமுகப்படுத்துவாங்க. அறிமுகப்படுத்தும் போது நம் கல்லூரியின் பழைய மாணவர் முத்தையா அவர்கள் பாடுவார்கள் அப்படிம்பாங்க. முத்தையா என்பது கவிஞர் கண்ணதாசனுடைய இயற்பெயர். அதனால் அந்த பேர் அங்கே வந்துருச்சு. ஸோ முத்தையா என்ற இயற்பெயர் கொண்ட கவிஞர் கண்ணதாசன் தன்னை பற்றிய ஒரு சுய அறிமுகம் செய்து கொள்கிறார் இந்த பாட்டில். என்ன சொல்கிறாரு? ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமகள் என் துணையிருப்பு. என்ன அது ரொம்ப டேமேஜிங்காக இருக்கே, இப்படியா ஒருத்தர் சொல்லுவாங்க. இந்த பாட்டுக்கு மேலோட்டமாக பொருளை பார்க்குறவங்க கோப்பையிலே என் குடியிருப்புனா வந்து எப்போவுமே கோப்பைனா இங்கே மது கோப்பைன்னு பொருள் கொண்டு எப்போவுமே அவருக்கு மது குடிப்பதில் ஆர்வம் உண்டு. கோலமகள் என் துணை இருப்புன்னா அவருக்கு பெண்களுடைய துணை விரும்புபவர் அப்படிலாம் மேலோட்டமாக பொருள் கொள்வாங்க. ஆனால் இதன் பொருள் அது அல்ல. அவரே பின்னால் ஒருத்தர் விளக்கியிருக்காரு. கோப்பை என்று சொன்னால் இந்த இடத்துல மை கோப்பை, அதாவது முன்னெல்லாம் வந்து எழுதும்போது இங்கு ஒரு கப்பில் வச்சு அதை துவைச்சி தான் எழுதுவாங்க. பழைய காலத்தில் பார்த்திங்கன்னா அந்த இங்கு ஒரு கரைச்சி வச்சு ஒரு மை கோப்பை, அதுதான் அந்த கோப்பைங்கிறது. இங்கு அதாவது கவிஞர் எழுத்தாளருக்கெல்லாம் முக்கியமானது என்ன? எழுதணும். எழுதுறதுக்கு தேவையான மூலப்பொருள் இங்கு. ஸோ இங்கு வைத்திருக்கக்கூடிய கோப்பை அதுதான் என் குடியிருப்புன்னு. எப்போ பார்த்தாலும் அந்த கப்போடு தான் இருப்பேன், இங்கு கப்போடு தான் நான் இருப்பேன், மை கப்போடு தான் இருப்பேன். அது மைக்கூடு, மைக்கூடுன்னு சொல்லலாம். ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமகள் என் துணை இருப்பு. கோலமகள் அப்படின்னா உடனே கோலமகள் அப்படின்னா ஒரு பெண் நினச்சிக்கலாம். கோலமகள்னா மயில், மயில் இறகு, மயில் இறகால தான் எழுதுவாங்க. அதான் மயில் இறகுடைய அடிப்பாகத்தை அந்த மைக்கூட்டில் தோய்த்து அந்த மயில் தோய்த்து எழுதுவாங்க. அதுதான் அவர் சொல்லியிருக்கார், ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமகள் என் துணை இருப்புன்னு. மற்ற வரிகள்லாம் உங்களுக்கு சுலபமாக புரியும். இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் பார்ப்பதெல்லாம் அழகின் சிரிப்பு. அப்புறம் சரணத்தில் காவியத்தாயின் இளைய மகன் காதல் பெண்களின் பெருந்தலைவன்கிறார். ஏன் காவியத்தாயின் இளைய மகன்? யார் மூத்த மகன்? நான் நினைக்கிறேன் அவர் கம்பனை சொல்கிறான்னு நினைக்கிறேன். கம்பன் வந்து மூத்த மகன், இவர் வந்து இளைய மகன், அவர் கவி சக்கரவர்த்தி, இவர் கவி அரசர் அப்படி வச்சுக்கலாம். அல்லது தான் ரொம்ப இளமையாக இருக்கணுங்கிறதுக்காக சொல்கிறார் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ காவியத்தாயின் இளைய மகன், காதல் பெண்களின் பெருந்தலைவன், பாமர ஜாதியில் தனி மனிதன், நான் படைப்பதினால் என் பேர் இறைவன் அப்படிங்கிறார். நான் தான் இறைவன். பிரம்மாவை சேலஞ்ச் பண்ணுறாரு. நீ வந்து மனுஷங்களை படைக்கிற, அதனால் நீ வந்து இறைவன் சொல்லிக்கிற. நான் ஒரு படைப்பாளி, நான் கவிதைகளை படைக்கிறேன், அதனால் நானும் ஒரு இறைவன் அப்படிங்கிறாரு. அப்புறம் மானிட இனத்தை வாட்டி வைப்பேன், அவர் மாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன், நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லைன்னு அடுத்தாப்புல எழுதுறார். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை. எவ்வளோ ஒரு அழுத்தமான ஒரு ஸ்டேட்மெண்ட், உண்மைதானே? ஏன்னா அவர் மறைந்து 40 வருடங்கள் மேலே ஆயிடுச்சு. இப்போ அவர் பாட்டுகள்லாம் நிலைத்து இருக்கின்றன. அதனால் அவருடைய அற்புதமான ஒரு சுய அறிமுகம் தொடர் இந்த நிகழ்ச்சியை மிகச்சிறப்பாக துவங்கி இருக்கிறோம் என்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பாடல் இடம்பெற்ற படம் ரத்த திலகம், 1963ஆம் ஆண்டு வெளிவந்த படம். இந்த பாடலுக்கு இசையமைத்தவர் திரையிசை திலகம் KV Mahadevan அவர்கள். இந்த பாடலுடைய இணைப்பை கீழே கொடுத்துருக்கேன். இந்த பாடலுடைய முழு வரிகளையும் கீழே கொடுத்திருக்கிறேன். மீண்டும் இன்னொரு அற்புதமான ஒரு அவருடைய பாடலுடன் இன்னொரு பதிவு உங்களை விரைவிலே நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.